அனைவருக்கும் வணக்கம். இது உங்களுடைய Mannaker kalvikathir YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் Mannaker kalvikathir YouTube சேனலில் ஒரு முக்கியமான தகவல் தான். தீபாவளி பண்டிகை அடுத்த நாள் நாளை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி அனைத்து வகை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அந்த காணொலி பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Mannaker kalvikathir YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கான தகவல் எல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து கொண்டிருக்கும். தீபாவளிக்கு மறுநாள் நாளை செவ்வாய்க்கிழமை இருபத்தொன்னாம் தேதி அனைத்து வகை அரசு பள்ளிகள், தனியார் பள்ளிகள் அனைத்திற்கும் விடுமுறை உத்தரவு தொடர்பான தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணையை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வ தகவலை நம்மளுடைய தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறார்கள். அனைத்து வகை அரசு அலுவலகங்கள், பள்ளி கல்லூரிகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி விடுமுறை என்று தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இது தொடர்பான அரசாணையை நான் வந்து காட்டுறேன். எஸ், இதான் வந்து அரசாணை. இதில் பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை நாளை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி, இன்று முடிந்து நாளை இருபத்தொன்னாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா ஊடக தளங்களுக்கு தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. அப்போ நாளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் எல்லா ஸ்கூலுக்கும் வந்து விடுமுறை தான். ஸோ இதான் அப்டேட்டு. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. Mannaker kalvikathir YouTube channel அடுத்தடுத்த தகவல் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.